ஓம் சக்தி. அருள்மிகு சப்தகன்னியர் மாகாளத்து காளாப்பிடாரி அம்பிகையே உன் திருப்பாதம் போற்றி. ஆன்மீக மெய்யன்பர்களே, வருகின்ற இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை பத்து மணி அளவில் தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி அருகில் நேமம் ஊராட்சியில் அருள்பாலிக்கின்ற மாகாளத்து காளாப்பிடாரி கோட்டையில் மாசி மகம் மற்றும் பௌர்ணமி விழா உங்கள் ஆதரவோடு நடைபெற இருக்கின்றது. அன்றைய தினம் நம் குல மாணவர்கள் தேர்விலே வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக சிறப்பு யாகம் அபிஷேக வழிபாடு நடைபெற இருக்கின்றது. தேர்வு எழுதுகின்ற மாணவர்கள் உங்களுடைய ஹால் டிக்கெட், பேனா, பென்சில் இவற்றையெல்லாம் தாய் காளாப்பிடாருடைய திருவடியிலே வைத்து வணங்கி உங்களுடைய முயற்சியும் பயிற்சியோடு நீங்கள் தேர்விலே எழுதினால் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். நம் காளாப்பிடாரி கோயிலுக்கு திருமணம் ஆகாதவர்கள், குழந்தை பேறு இல்லாதவர்கள், நவக்கிரக தோஷத்தினால் பாதிக்கப்பட்டவர்களெல்லாம் தங்களுடைய ஜாதகங்களை எல்லாம் அன்னை காளாப்பிடாருடைய திருவடியிலே வைத்து வணங்கிய காரணத்தினால் அவர்களெல்லாம் இன்றைக்கு வாழ்வில் வசந்தத்தை பெற்றிருக்கின்றார்கள். திருமணம் கைகூடியிருக்கின்றது. குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பேறு கிடைத்திருக்கின்றது. அரசு வேலைவாய்ப்புக்கு சென்றவர்களெல்லாம் தேர்வு எழுதுவதற்கு முன்பாக அன்னை காளாபிடாரிடம் பொங்கல் வைத்து பூஜித்த காரணத்தினால் இன்றைக்கு நம் குல முத்தரசி தமிழகத்திலேயே குரூப் இரண்டாவது தேர்விலே இருபத்தி ஏழாவது ரேங்க் எடுத்து குரூப் டூ தேர்விலே வெற்றி பெற்றிருக்கின்றாள். அப்படிப்பட்ட வரங்களையெல்லாம் அன்னை காளாப்பிடாரி தந்து கொண்டிருக்கின்றாள். அங்கிருக்கின்ற காளாபிடாரணீஸ்வரர் தந்திருக்கின்றார். நீங்கள் கேட்கலாம், இதையெல்லாம் உண்மையா என்று. ஆம், அனைத்துமே உண்மை. பேரரசர் பெரும்பிடுகுமுத்திரை சூரன்மாறனுக்கு போருக்கு செல்லுகின்ற போதே வெற்றியை உறுதி செய்து வாகைப்பு தந்தவள்தான் சப்தகன்னியர் மாகாளத்து காளாப்பிடாரி. நீங்களும் அந்த தாயை மனமுருகி பணிந்து அந்த தாயை வணங்கினால் நிச்சயம் உங்களுக்கு வெற்றியை தருவாள். ஆகவே வருகின்ற சனிக்கிழமை மாசி மக பௌர்ணமி விழாவில் நேமம் காளாப்பிடாரிக்கு வாருங்கள், தாயை வணங்குங்கள், வரம் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு வாழ வாழ்த்துகின்றோம். திருப்பணிக்கு உங்களால் இயன்ற ஒத்துழைப்பினை தாருங்கள். மீண்டும் காளாப்பிடாரி கோயிலை அமைப்போம். நன்றி, வணக்கம்.